வணக்கம். உங்கள் சாய் ரியாலிட்டியில் பழவந்தாங்கல் பகுதியில் 2 BHK அடுக்கு மாடி குடியிருப்பு விற்பனைக்கு உள்ளது. 2 தளத்தை கொண்ட குடியிருப்பில் தரைத்தளத்தில் உள்ளது. இந்த அழகிய வீடு லிஃப்ட் வசதி இல்லை, கார் பார்க்கிங் வசதி இல்லை. 17 வருடம் ஆகிறது. மேற்கு பார்த்த வாசப்படியில் அமைந்துள்ளது. இந்த அழகிய வீடு 930 சதுர அடி கொண்டது. UDS 430 சதுர அடி ஆகும். இதன் விலை 48 லட்சம், Negotiation உண்டு. இதன் அருகாமையில் காசாகிராண்ட் அரிஸ்டோ அடுக்குமாடி குடியிருப்பு அமைந்துள்ளது. ஆலந்தூர் மெட்ரோ நிலையம், ரயில் நிலையம், பேருந்து நிலையம் மற்றும் முருகன் கோவில், சிவன் ஆலயம் மற்றும் மருத்துவமனை இவை அனைத்தும் குடியிருப்பின் அருகாமையில் அமைந்துள்ளது. இது போன்ற புதிய அப்டேட்களை பெற எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் இல்லக் கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். மேலும் தொடர்புக்கு அழைக்கவும். SAI realty Kodambakkam, 9176649982. நன்றி, வணக்கம். வீடு வாங்க விற்க எங்களை அணுகவும். SAI realty Kodambakkam.